Centumapp, you dare to dream, we care to accomplish.
Hello S S C aspirants, C H S L எக்ஸாமோட second exam வந்து இன்றைக்கி போயிட்டுருக்கு. நம்ம ஃபஸ்ட் டே நேற்றுக்கான என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கான லிங்க் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மேலே ஐ பட்டன் தெரியும், அதை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி செகண்ட் டேயில் என்னென்ன டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு. ஸோ குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடில் மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். ஸோ இதில் எந்தெந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது பார்க்குறதோட மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, எந்த டாபிக் வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அதே மாதிரி எந்த டாபிக் வந்து கவர் பண்ணியிருக்காங்க, கவர் பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வரக்கூடிய நாட்களில் எந்த டாபிக் அதிகமாக கவர் பண்ணியிருக்காங்களோ ஸோ அதை விட்டுட்டு ரிமைனிங் என்ன டாபிக் இருக்கோ லாஸ்ட் டே எழுதுறவங்க இல்லை அதுக்கு முன்னாடி நாள் எழுதுறவங்களாம் அந்த டாப்பிக்கை நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணுவாங்க. சப்போஸ் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு நாளில் வந்து ஒரே டாபிக் ரிப்பீட்டடாக கேட்டாங்கன்னா லாஸ்ட் வரக்கூடிய நாட்களில் அந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஆல்ரெடி அந்த டாபிக் கேட்டாங்கன்னா அந்த டாபிக் பார்த்துக்குங்க, இருந்தாலும் மற்ற டாப்பிக்கை நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பர்சன்டேஜ் பேஸில் ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் profit and loss. So profit and லாஸில் வந்து அதாவது M R P maximum retail price then cost ப்ரைஸை வச்சு ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அண்ட் லாஸு இது எல்லா டேலையுமே வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? குறைஞ்சபட்சம் ரெண்டு கொஸ்டின் வந்து இதுலேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மென்சுரேஷன். ஸோ மென்சுரேஷனில் வந்து என்னென்னா டூ டி த்ரீ டின்னு ரெண்டு இருக்குது. இன்றைக்கி கேட்டிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டேல வேல்யூமை பேஸ் பண்ணி வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுவும் ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் டைம் அண்ட் ஒர்க்கு. இந்த டைம் அண்ட் ஒர்க்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க்லேயே வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, இன்றைக்கி வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜாமெட்ரி. ஜாமெட்ரியில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ட்ரையாங்கிள் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, இன்றைக்கி வந்து சர்க்கிள் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அதுவும் சர்க்கிளில் வந்து என்னென்னா டேஞ்சன்ட். ஸோ டேஞ்சன்ட்னா எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு சர்க்கிள் இருக்குது, ஒரு சர்க்கிளை ஒரு லைனு அவுட்டர் சைடு எங்கே டச் பண்ணிட்டு போதோ அந்த பாயிண்ட் வந்து டேஞ்சன்ட்னு சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி கொஸ்டின் என்ன வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா ஜாமெண்ட்ரியில் சர்க்கிளை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க, சர்க்கிள்லையும் எக்ஸாக்டாக டேஞ்சன்ட்டை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இன்றைக்கி நான் அடுத்தது நாளைக்கு என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா சர்க்கிள்குள்ளே வந்து ட்ரையாங்கிள் பேஸ்டாக கேட்கலாம், அல்லது சர்க்கிள்குள்ளே குவாட்ரிலேட்டரல் வச்சு வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் interest. So simple interest, compound interest ரெண்டையுமே ஒவ்வொரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்திருக்காங்க. ஸோ அப்புறம் ட்ரிக்னாமெட்ரி. ஸோ தீட்டா வச்சு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு கொஸ்டின் எப்போவுமே இந்த ட்ரிக்னாமெட்ரிலையும் ஜாமெட்ரிலையும் கம்பல்சரி ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ட்ரையாங்கிள் பேஸ்டு. ஸோ இந்த ட்ரையாங்கிள் பேஸ்டுனா ஜாமெட்ரி பேஸ்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் டேட்டா இன்டர்பிரேட்டேஷனில் பை சார்ட்டு பார் சார்ட்டில் வச்சு ரெண்டு கொஸ்டின் கேட்டு கேட்டிருக்காங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த பை சார்ட் மட்டும் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு பை சார்ட்டு பார் சார்ட் ரெண்டுமே வச்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நாளைக்கு இதுலேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்களான்னு தெரியாது, பட் கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா போர்ட் மாஸ் ரூல் வச்சு சிம்பிளிஃபிகேஷனில் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் சில டாப்பிக்ல இருந்தும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் எந்த டாபிக் வந்து ரெகுலராக ரிப்பீட்டாக இருக்குது, அதேமாதிரி எந்த டாப்பிக்கில் அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு நல்லா பார்த்துங்க. ஸோ அந்த டாப்பிக்கில் நல்லா பாருங்கள். உங்களுக்கு லாஸ்ட் நாளோ அல்லது முன்னாடி நாளோ எக்ஸாம் வருது அப்படின்னா இந்த டாபிக் பார்த்துட்டு அதர் தென் இந்த டாப்பிக்கை தவிர மற்ற டாபிக்ஸ் வந்து இன்னும் நல்லா தெளிவாக பார்த்து அதில் என்னென்ன டைப் ஆஃப் கொஸ்டின் இருக்குது, எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கா, மாடரேட்டாக இருக்கா, ஈஸியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது இங்கிலீஷில். ஸோ இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா நேற்று எரர்ஸில் வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி த்ரீ டு ஃபோர் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எரர்ஸ் பார்ட்டில் என்ன எரர் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஆர்டிகல்ஸ் நல்லா தெரிஞ்சிருக்கணும், டென்சஸ்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் வச்சு ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சினானிம்ஸ், சினானிம்ஸ்லேருந்து மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ்லேருந்து எப்போவுமே வந்து டோட்டலாக ஒரு அஞ்சு டு ஆறு கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ டேரெக்டாக சினானிம்ஸ்னு கேட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் ஒரு வேர்டை அண்டர்லைன் பண்ணிட்டு அதுக்கு ஒரு ஈக்குவலான ஒரு மீனிங்ஃபுல்லான வேர்டு வந்து வேறு ஏதாவது ஆல்டர்னேட் வேர்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் சினானிம்ஸ்லேருந்து இந்த இன்னைக்கு மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தென் ஆன்டனிம்ஸ்லேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபில் இன் த பிளாங்க்ஸில் வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த ஃபில் இன் த பிளாங்க்ஸும் வந்து ஒருவேளை டென்சஸாக இருக்கலாம், இல்லை ஆர்டிகல்ஸாக இருக்கலாம், வேறு ஏதாவது டாப்பிக்காக கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபில் இன் த பிளாங்க்ஸஸ்லேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜம்பிள்டு சென்டென்ஸ்லேருந்து வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த ஜம்பிள் சென்டென்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு வேர்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து ஏபிசிடி நாலு கொடுக்கலாம், அல்லது டைரெக்டாக ஏபிசிடி கொடுத்துட்டு அதை மீனிங் ஃபுல்லாக வந்து ஒரு ஸ்டோரியாக வந்து மாற்றுங்க, ஸோ அதை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ இதில் ரெண்டு விதமாக கேட்கலாம். ஒன்று வந்து நான் ஒரு வெறும் டேரெக்டாக ஒரு நாலு பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டு அதை வந்து ஸ்டோரியாக வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லலாம், அல்லது ஆல்ரெடி ஒரு லைனோ ஒரு வேர்ட்ஸோ கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜம்பிளாக அதை ரீஅரேஞ்ச் பண்ண சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் காம்ப்ரிஹென்ஷன். ஸோ காம்ப்ரிஹென்ஷனுக்கு வந்து என்னென்னா அந்த வேர்ட்ஸ் தான். ஸோ அந்த ஃபில் இன் த பிளாங்க்ஸில் என்ன வேர்டு கரெக்டான வேர்டு வருதோ அதை மீன் பண்ணி போடணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து ரீசனிங். ரீசனிங்கில் கோடிங் டிகோடிங்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மிரர் இமேஜ்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கேலண்டர் பேஸ்டில் ஒரு கொஸ்டின். ஸோ இந்த கேலண்டர் பேஸில் நேற்றும் சம்மு கேட்டிருக்காங்க, இன்றைக்கும் சம்மு கேட்டிருக்காங்க. மேபி நாளைக்கு வந்து என்னென்னா கேலண்டரில் கேட்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா கிளாக் பேசிஸில் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி ப்ராபபிலிட்டியிலிருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறம் பிளட் ரிலேஷனு. ஸோ பிளட் ரிலேஷனை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக பேசிக்காக கேட்டிருக்காங்க. நேற்று இன்றைக்கி வந்து பேசிக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ நாளைக்கு வரக்கூடிய இதில் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் டிஃபிகல்ட் அப்படிங்கிறது என்னென்னா ஈக்குவேஷன் பேஸில் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அதாவது M at P A ஸோ ப்ளஸ் வந்து என்னு. ஸோ இந்த மாதிரி சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணி வந்து பிளட் ரிலேஷன் வந்து கேட்கலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபிகர் சீரீஸ், அதாவது நாலு பிக்சர் இப்படி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நாலு பிக்சர் இருக்கும். இந்த ஃபிகர் சீரீஸ் பேஸ் பண்ணி வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் எல்லா டேயும் எல்லா ஷிஃப்ட்லேயுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பேப்பர் ஃபோல்டிங் பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின், இப்போ நேற்று வந்து பேப்பர் ஃபோல்டிங் பேஸ் பண்ணி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஜிகே, ஜிகேலேருந்து நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து when was tennis added as an Olympic sport? இது வந்து ஆக்சுவலி வந்து பார்க்க கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி இருக்கும், பட் ஸ்டாட்டிக் ஜிகே தான். ஸோ இது ஏன் வந்து இந்த கொஸ்டின் கேட்கறக்காங்க இந்த தடவை கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பாரிஸில் வந்து ஒலிம்பிக் வந்து நடக்குது. ஸோ வரக்கூடிய இந்த இந்த ஜூலை மாதம் தான் வந்து ஒலிம்பிக் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதனால் அதை ரிலேட் பண்ணி வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸில் டென்னிஸை வந்து எப்போ ஆட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு எயிட்டீன் நைன்டி சிக்ஸ்லேயே வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ இதிலிருந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா, ஸோ இப்போ ரீசெண்டாக இந்த டென்னிஸை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறில் வந்து ஆட் பண்ணாங்களா, அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் டைமில் ஒலிம்பிக்கில் ஏதாவது ஒரு கேம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்களான்னு அப்படின்னு கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா கேம்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டபடி சொல்லணும் அப்படின்னா இந்த சர்ஃபிங் கேம் ஆட் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் ஸ்கேட் போர்டிங்கு, இன்னொன்று வந்து பிரேக் டான்ஸிங்கு. ஸோ இந்த மூணு கேமுமே வந்து நிறையா கேம் ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த மூ மற்ற கேமில் இந்த மூணு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் பாரிஸில் வந்து ஒலிம்பிக் நடக்குது. மேபி வந்து ஒலிம்பிக் எங்கே நடக்கிறது அதை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபதுல, அதாவது இருபதுல நடந்திருக்கணும். பட் இருபதுல நடக்கல, கோவிட்னால இருபத்தொன்னில் நடந்துச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எங்கே நடந்துச்சு அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் எங்கே நடக்குது அப்படிங்கிறது கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ கிளாஸ் கவனிச்சிருந்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் வந்து இந்த சிஎம் கவர்னர் வச்சு கம்பல்சரி எல்லா ஷிஃப்ட்லேயும் ஒரு கொஸ்டின் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நேற்றுவும் கேட்டிருந்தாங்க, நேற்று சிஎம் பேஸ்டு கேட்டிருந்தாங்க, இன்றைக்கி வந்து கவர்னர் பேஸ்டில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது குலாப் சந்த் கட்டாரியா இவர் வந்து எந்த ஸ்டேட்டில் வந்து கவர்னராக இருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா அஸ்ஸாம். ஸோ இது இவர் வந்து எங்கன்னா அஸ்ஸாமில் வந்து கவர்னராக இருக்கார். ஓகேங்களா? ஸோ நாளைக்கும் வந்து இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று சிஎம் கேட்டாங்க, இன்றைக்கி கவர்னர் கேட்டிருக்காங்க. நாளைக்கு மினிஸ்டர்ஸ் வச்சு கேட்கலாம். ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து எலெக்ஷன் வந்து முடிஞ்சுது, நிறையா இது மினிஸ்ட்ரிக்கு வந்து மினிஸ்டர்ஸ் வந்து அப்பாயின்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் நாளைக்கு வரக்கூடிய எக்ஸாமில் மினிஸ்டர்ஸ் பேஸ் பண்ணி வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ நாளைக்கு யாருக்காவது எக்ஸாம் இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து அதை நல்லா பார்த்துக்குங்க. அடுத்தது சென்சஸ் ரிலேட்டடான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சென்சஸ், அதாவது மேல் ஃபீமேல் ரேஷியோ வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா male female ratio nineteen forty three is to thousand.
அதாவது ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பெண்கள். அதாவது இந்த மேல் ரேஷியோ, இந்த செக்ஸ் ரேஷியோ எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து விகிதாச்சாரப்படுத்துறத வந்து என்னன்னா இந்த ரேஷியோ ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பெண்கள் வந்து இருந்திருக்காங்க. இதே ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு போனீங்க அப்படின்னா இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுங்கிறது தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாக இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ரேஷியோ பார்க்கும்போது அடிஷ்னலாக வேறு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த ஸ்டேட்டில் வந்து செக்ஸ் ரேஷியோ வந்து அதிகமாக இருக்குது, எந்த ஸ்டேட்டில் வந்து செக்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நம்ம ஸ்டேட்டோட செக்ஸ் ரேஷியோ என்ன அப்படின்னு பார்த்துக்கணும். ஸோ தமிழ்நாட்டுது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்குப்படி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாக இருக்குது. ஓகேங்களா? அதேமாரி செக்ஸ் ரேஷியோ எங்கே அதிகமாக இருக்குன்னா கேரளாவில் தான் வந்து அதிகமாக இருக்குது. எவ்வளோனா ஆயிரத்தி எண்பத்தி நாலு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி யூனியன் டெரிட்டரி பேஸில் பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரியில் வந்து இருக்குது. அதே ஸ்டேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே கம்மியாக இருக்குது, அதேமாதிரி யூனியன் டெரிட்டரி வைஸ் எங்கே கம்மியாக இருக்குங்கிறது நல்லா பார்த்துங்க. இதில் செக்ஸ் ரேஷியோ இன்னைக்கு கேட்டனால நாளைக்கு என்ன கேட்கலாம் அப்படின்னா லிட்ரஸி ரேஷியோ வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்டேட் கொடுத்துட்டு அந்த ஸ்டேட்டோட லிட்ரஸி ரேட் கேட்கலாம், அல்லது வந்து ஓவராலாக இந்தியாவோட லிட்ரஸி ரேட்டும் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அது நல்லா பார்த்துக்குங்க. அடுத்தது ஜந்தர் மந்தர் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஜந்தர் மந்தருங்கிறது வந்து நம்ம ஹிஸ்ட்ரி வைஸ் கொஸ்டின் கேட்டிருக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். அப்படி இல்லை அப்படின்னா இது வேறு எதில் சேர்த்தலாம் அப்படின்னா ஜாகிரபி பேஸ்டு கொஸ்டினில் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஜாகிரபி பேஸ்டு ஜந்தர் மந்தர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இது எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. இதோட பர்பஸ் என்ன அப்படின்னா வானியல் ஆய்வுகளை பற்றி ஆராயறதுக்காக உருவாக்கப்பட்டதை இந்த ஜந்தர் மந்தர். அதாவது வானியல் பற்றி ஆராய்க்கான கருவியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அப்சர்வேட்டரி தான் இந்த ஜந்தர் மந்தர். இதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. அது இல்லாமல் மற்ற இடம் எங்கன்னா உஜ்ஜைன், மதுரா, வாரணாசி, தென் ஜெய்ப்பூர், இந்த இடங்கள்லாம் வந்து ஜந்தர் மந்தர் வந்து இருக்கு. ஸோ ஹெட் எது அப்படின்னா டெல்லி தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஜந்தர் மந்தர் பேஸ் பண்ணி இன்னைக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆர்டிகிள் ஃபிஃப்டி டூ. ஸோ எல்லாத்துக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் ஆர்டிகிள் ஃபிஃப்டி டூ எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஆர்டிகிள் ஃபிஃப்டி டூ எதை சொல்லுது அப்படின்னா யூனியன் கவர்மெண்ட்டு. ஓகேங்களா? அதாவது ஒவ்வொரு இந்தியாவுக்கு குடியரசுத் தலைவர் அப்படின்னு ஒரு நபர் வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஆர்டிகிள் ஃபிஃப்டி டூ. ஸோ இந்திய குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லக்கூடியதான் ஆர்டிகிள் ஃபிஃப்டி டூ. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா the Ramakrishna Mission stressed the ideal of dash through social service and selfless action. அதாவது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா ராமகிருஷ்ண இயக்கம், அதாவது ராமகிருஷ்ணரோட பெயர்ல சுவாமி விவேகானந்தரால் உருவாக்கப்பட்ட ராமகிருஷ்ண இயக்கம் எதை வந்து இந்த சோசியல் சர்வீஸ் மூலமாகவும், அதாவது சுயநலமற்ற சேவைகள் மூலம் எதை வந்து இவங்க போதிக்க வர்றாங்க அப்படின்னா சால்வேஷன், ஸோ தமிழில் வந்து பாதுகாத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சால்வேஷன் அப்படிங்கிற விஷயத்தான் வந்து இந்த ராமகிருஷ்ண மிஷன் வந்து ராமகிருஷ்ண மிஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி இதை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதோட மிக முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, மனிதனுக்கு செய்யக்கூடிய சேவையே வந்து கடவுளுக்கு செய்யும் சேவை அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி படிக்கணும்னா இந்த மாதிரி சோசியல் ரிஃபார்ம்ஸாக இருக்கக்கூடிய வேற ஏதாவது பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், ஸோ இந்த மாதிரி வேற ஏதாவது சமாஜ் இல்லை வேற ஏதாவது அமைப்புகள் இருக்குது அப்படின்னா அதையும் நல்லா பார்த்துக்குங்க. ஸோ முக்கியமாக எந்த வருஷம் ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குன்னா அப்படின்னா ஸோ அதோட ஃபவுண்டர் யார், எந்த இயரு, எந்த எந்த இடத்துல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்குங்க. ஸோ அடுத்த question, which of the following cell organelle converts nutrients into energy? அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம உடம்புல செல்லோட எந்த உறுப்பு நியூட்ரியன்ஸை வந்து என்னென்னா ஆற்றலாக மாற்றுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், செல்லில் ஆற்றல், செல்லின் ஆற்றல் மையம் அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா மைட்டோகாண்ட்ரியாவை தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து என்னென்னா மைட்டோகாண்ட்ரியா. ஸோ மைட்டோகாண்ட்ரியா தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து என்னென்னா ஆக்சுவலி நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து என்னென்னா கிளைக்கோஜனாக உள்ளே போகும், உள்ளே சேவ் ஆகும் உடம்புக்குள்ளே. ஸோ அந்த கிளைக்கோஜன்லேருந்து ஆற்றல் நிறைய ப்ராசஸ் நடக்கும். ஸோ அந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் வந்து என்னென்னா நமக்கு ஃபைனலாக உடம்புக்கு ஆற்றல் வந்து யார் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மைட்டோகாண்ட்ரியா தான் கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இது மிக முக்கியமான கொஸ்டின், நம்ம தமிழ்நாடுங்கனால நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதாவது த Tamil Moovendar mentioned in the Sangam poem means. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா சங்ககால பாடல்களில் மூவேந்தர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அந்த மூவேந்தர் அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மூவேந்தர்னா நமக்கு என்ன தெரியும், முடியுடைய வேந்தர் மூவர்கள், மூன்று அரசர்களை குறிக்கக்கூடியது. அதாவது த்ரீ கிங்ஸ் த்ரீ கிங்ஸ். அதாவது மூ அப்படிங்கிறது வந்து என்னன்னா மீனிங் மூணு, வேந்தர் அப்படின்னா அரசர், கிங், அதை தான் மீன் பண்ணுது. ஓகேங்களா? இந்த மூவேந்தர் யாராருன்னா சேர சோழ பாண்டியர்கள், அவங்கள தான் வந்து மூவேந்தருங்கிறது மீன் பண்ணுது. அடுத்தது குலாம்கிரி. ஸோ குலாம்கிரி அப்படிங்கன்னா என்னன்னா ஹிஸ்டாரிக்கல் பேஸில் கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு புக்கு. ஸோ இந்த புக்கை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜோதிராவ் பூலே அப்படிங்கிற ஒரு. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணுல வந்து இந்த புக்கை வந்து எழுதியிருப்பாரு. இன்னைக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா இந்த குலாம்கிரிங்கிற புக்கு எந்த லாங்குவேஜில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன லாங்குவேஜ் அப்படின்னா மராத்தா, மராத்தியில் வந்து எழுதியிருப்பாங்க. ஏன்னா ஜோதிராவ் பூலே வந்து என்னன்னா இவர் வந்து ஒரு சோசியல் ரிஃபார்மர். இவர் வந்து மரா அதாவது மகாராஷ்டிரா பேஸ்டு வந்து ஒரு சோசியல் ரிஃபார்மர். ஸோ இவர் எழுதின புக்கு தான் வந்து என்னென்னா குலாம்கிரி. ஓகேங்களா? ஸோ இது வந்து எயிட்டீன் செவன்ட்டி த்ரீல ஜோதிராவ் பூலே அவர்களால் வந்து எழுதப்பட்டது. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இது மிக முக்கியமான கொஸ்டின். ஸோ பேக் ஸ்டிக் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது என்னன்னு கேட்கல. ஸோ பேக் ஸ்டிக் அப்படிங்கிற வேர்டு, அந்த டேர்ம் வந்து எந்த ஸ்போர்ட்ஸில் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்து எஸ்எஸ்சியில் ரிப்பீட் ஆகி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்னென்னா இந்த பேக் ஸ்டிக்குங்கிற வேர்டு எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா ஹாக்கியில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா இதை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க, பேக் ஸ்டிக் அப்படிங்கிறது. ஸோ ஸ்டிக்னா எனக்கு நமக்கு என்ன தெரியும், குச்சி. ஸோ பேக்னா பின்னாடி. அதாவது என்னென்னா ஹாக்கி விளையாடக்கூடிய அந்த இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டிக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஹாக்கி ஸ்டிக் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இந்த ஷேப்பில் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும். ஸோ இதில் வந்து என்னென்னா இதுதான் பேக் ஸ்டிக்கு. ஓகேங்களா? பேக் ஸ்டிக்குங்கிறது ஆக்சுவலி வந்து இந்த சைடு தான் அடிப்போம், இந்த வந்து பேக் சைடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேக் சைடு தெரியாமல் வந்து அடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபவுல் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதைத்தான் வந்து அந்த டேர்மை தான் வந்து ஹாக்கியில் வந்து பேக் ஸ்டிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஸ்டிக்கோட பேக் சைடு பந்து அடிக்கிறது, அவ்வளோதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து குயிக் லைம் அப்படின்னா என்னென்னா கால்சியம் ஆக்சைடு. ஸோ இதே மாதிரி வந்து கொஸ்டின் மற்றது கேட்கலாம். என்னென்னா அடுத்து வரக்கூடிய இது பேட்ச்லியில் வந்து என்னென்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸு, இல்லைன்னா வந்து ஸ்லாக்டு லைமு, அல்லது வந்து என்னென்னா சோடியம் பைகார்பனேட்னா என்ன, அதோட ஃபார்முலா என்ன, சோடியம் கார்பனேட்னா என்ன. ஸோ இந்த மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். இன்றைக்கி வந்து குயிக் லைம்னா என்ன, ஸோ அதோட ஃபார்முலா வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க, கெமிக்கல் ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ இனி வரக்கூடியதில் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸோ அல்லது சோடியம் பைகார்பனேட்டோ இல்லை பேக்கிங் சோடாவோ அந்த மாதிரி கொடுத்துட்டு அதோட கெமிக்கல் ஃபார்முலாஸ் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னா நியூக்ளியர் பவர் பிளான்ட்டு, அணு ஆற்றல் நிலையங்கள் பற்றி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் அணு ஆற்றல் நிலையங்கள் இருக்குது, நியூக்ளியர் பவர் பிளான்ட்லாம் இருக்குன்னு நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்ன ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்னா இந்தியாவோட ஃபஸ்ட்டு நியூக்ளியர் பவர் பிளான்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ எங்கன்னா தாராப்பூரில் இருக்குது, மும்பையில் தாராப்பூர் நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ மும்பையில் தாராப்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு வந்து கல்பாக்கம்ல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மிக முக்கியமானது வந்து என்னன்னா கூடங்குளம். ஸோ இதிலிருந்து என்ன கொஸ்டின் கேட்கலாம்னா இந்த கூடங்குளம் வந்து கொஸ்டினாக இருக்கலாம். ஏன் இந்த கூடங்குளம் வந்து கொஸ்டினாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இந்தியாவில் இருக்கிறதுலே இப்போதைக்கு இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் நியூக்ளியர் பவர் பிளான்ட் இது அப்படின்னா கூடங்குளம் தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து தாராப்பூர், இந்தியாவில் largest nuclear power plant. So அதில் ப்ரொடக்ஷன் எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னா இந்த கூடங்குளம் தான். ஓகேங்களா? ஸோ இது நல்லா பார்த்துங்க. அடுத்தது வந்து ஹரப்பன் சிவிலைசேஷன் ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாட்டு. ஸோ இதை பற்றி ஹரப்பன் சிவிலைசேஷன் பற்றி நல்லா படிச்சுக்குங்க. ஸோ இதில் வந்து நிறையா பிளேஸ் இருக்கும், அந்த சைட்ஸை வந்து யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா கிரேட் பாத்து, அதுக்கப்புறம் கிரானரி, ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் நல்லா பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் wealth of nations. Wealth of நேஷன்ஸ்ங்கிற book வந்து யார் எழுதுனாங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து ஆன்சர் ஆடம் ஸ்மித்து. ஸோ எக்கனாமிக்ஸ்லேருந்தும் புக்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இதோட ஆத்தர் வந்து யாருன்னா ஆடம் ஸ்மித்து. ஸோ இதே மாதிரி வேறு யாராவது இருந்தாங்க அப்படின்னா அது நல்லா பார்த்துங்க. அதுக்கப்புறம் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து கம்பல்சரி ஃபைவ் இயர் பிளான்லேருந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு ஃபைவ் இயர் பிளானு, தென் வந்து ஃபினான்ஷியல் கமிஷனு, நிதி ஆயோக்கு, இதில் இருந்தெல்லாம் கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ அதுவும் நல்லா பார்த்துங்க. அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா பட்ஜெட் பற்றி கொஸ்டின் கேட்கலாம். பட்ஜெட்டு தென் எக்கனாமிக்ஸ் சர்வேலேருந்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ பட்ஜெட் பற்றி படிக்கிறப்ப அதில் ஏதாவது ஸ்கீம்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்கீம்ஸை வந்து தெளிவாக படிச்சுக்குங்க. ஸோ எக்கனாமிக்ஸ் சர்வேவாக இருந்தாலும் சரி, பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, ரெண்டுலேயுமே ஸ்கீம்ஸ் இருக்கும். அந்த ஸ்கீம்ஸை ரொம்ப நல்லா தெளிவாக படிச்சுக்குங்க. ஓகேங்களா? ஒரு ஸ்கீம் படிக்கிறீங்கன்னா எப்போ லான்ச் பண்ணாங்க, எந்த மினிஸ்ட்ரி கீழே வருது, அதோட பெனிஃபிஷியரி யார், அதோட பர்பஸ் என்ன, ஸோ இந்த மாதிரி ஏ டு ஜெட் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து என்ன அப்படின்னா ஆல் இந்தியா முஸ்லீம் லீக். இது வந்து ஐஎன்எம்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஐஎன்எம்னா மாடர்ன் ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? So all India Muslim League. So இது என்ன கொஸ்டின் அப்படின்னா ஆல் இந்தியா முஸ்லீம் லீக் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, எந்த இடத்துல தொடங்குனாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி எங்கே அப்படின்னா பெங்காலில் பெங்காலில் டாக்கா அப்படிங்கிற இடத்துல வந்து இது தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அதாவது வங்கப்பிரிவினை நடந்துட்டு இருக்கும்போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக வந்து பெங்காலில் வந்து டாக்கா அப்படிங்கிற இடத்துல வந்து நவாப் சலிமுல்லாவும் அவரோட நண்பர்கள் ஒரு சிலரும் சேர்ந்து இந்த அமைப்பை வந்து உருவாக்குனாங்க. ஸோ பின்னால் வந்து முஸ்லீம்களுக்கான ஒரு மிக முக்கியமான அமைப்பாக வந்து இது உருவாச்சு. மேலும் வந்து என்னென்னா இந்திய சுதந்திரம் வாங்குறதுக்கு இந்த அமைப்பு அவங்களால என்ன முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பங்கும் வகிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இந்த டாப்பிக்ல இருந்து தான் வந்து செகண்ட் டே இன்னைக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ நாளைக்கும் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க, எந்தெந்த ஷிஃப்டில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நேற்று வீடியோ வேணும்னா மேலே தெரியக்கூடிய ஐ பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.